நமது இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். அதாவது நமது வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்கள் ஐயாவினுடைய தீவிர பக்தராக இருந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று விசேஷங்களை நடத்தி வருகிறார் ஐயாவுக்காக. அதற்கு நம் அனைவரும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். முதற்கண் அதற்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்மளுடைய அவருடைய அழைப்பை ஏற்று உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் கதிரவன் அவர்களும், அப்பு எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த அப்பு முத்துராமலிங்கம் அவர்களும், ஐயா நவமணி தேவர் அவர்களும், ஐயா தூவல் பெரியவர் அவர்களும் அனைவரும் நமக்கு வந்து சொற்பொழிவாற்ற வந்துள்ளார்கள். அதனை எல்லோரும் அன்புடன் கேட்டு நாம் அனைவரும் தேவர் ஐயா புகழுக்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்க கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
செயலாளர் ஆறுயிர் தம்பி பாரதி அவர்கள் ஒரு சில வார்த்தை வாழ்த்தி பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கு இந்த நன்னாளில் கூடியிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்திகை மாதம் முழுநிலவு பெருநாளில் ஆன்மீக பெருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிந்தனை மன்றத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் வழக்கறிஞர் மு. ஆறுமுகம் அவர்களுக்கு என்னோட நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக இந்த நல்ல காரியங்கள் அனைத்தும் இனி அனைத்து தொடர்ந்து எல்லா ஆண்டுகளும் தொடர்ந்து நடக்கிறதுக்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் ராமநாதபுரம் மாவட்டம் சார்பாக நாங்கள் என்னைக்கும் துணை நிற்போம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். வந்திருக்கிற அனைவரும் இதுக்கு ஒத்துழைக்கணும். ஐயாவோட ஆசி எல்லாருக்கும் இந்த நன்னாளில் கிடைக்கணும்னு சொல்லி எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளுக்கும் சிறப்பாக நம்முடன் இருந்து வழிநடத்தக்கூடிய ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் ஐயா தூவல் ராமசாமி தேவர் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டானால் வாக்கினிலே ஒளி உண்டாகும். மல்லிகை மணங்கமுழும் இந்த மாலை நேரத்தில் தெய்வீக திருமகன் திருப்பெருந்திரு தேவர்களுடைய பெயரால் சிந்தனை மன்றம் சார்பில் நடைபெறுகின்ற இந்த ஆன்மீக திருவிழாவிற்கு வெகு சிறப்பான முறையிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவையினுடைய முன்னாள் உறுப்பினரும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் அவர்களுக்கும், சிறுவயதிலிருந்து தெய்வீக திருமகன் தேவரவருடைய ஆன்மீக பயணம், அரசியல் பயணம் இவைகளை செய்தித்தாள்களில், வானொலிகள் அந்த காலத்தில் இப்படி கேட்டாலும் கூட நமக்கு செவிவழி செய்தியாக பாலர் பருவத்திலிருந்து அதிசயமான செயல்பாடுகளை பேச்சு மூலம் நமது மாவட்டத்தில் உயர் திரு நவமணி அவர்கள் எங்கு பேசினாலும் அவருடைய பேச்சுக்களையும் அவருடைய அந்த செய்திகளையும் உள்வாங்கிய காரணத்தால் இப்பேற்பட்ட ஒரு மனிதர் இந்த உலகத்தில் அவதரித்திருக்கிறார், வாழ்ந்திருக்கிறார் என்கின்ற ஒரு மெய்ப்பாட்டை இன்றைய தினம் ஊடகங்களோ செய்தித்தாள்களோ மற்றவர்களோ முடக்கப்படுகின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்ற நேரத்தில் இன்றும் தொடர்ந்து பணியாற்றுகின்ற அவர் என்ன பேசினாரோ அதைத்தான் நான் தான் உள்வாங்கியிருக்கேன். ஆகவே தலை இருக்க வாலாடக்கூடாது. ஆகவே தெய்வீக திருமகனுடைய பெயரால் நடைபெறுகின்ற இந்த சிந்தனை மன்றம் எப்பவுமே உங்கள் சிந்திக்கிறதுக்கு ஆட்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த அடிப்படையில் இதை அப்படித்தான் சாதகத்தையும் பாதகத்தை சாதகமாக மாற்றிக்கிறோம். இருந்தாலும் கூட அருமை மைத்துனர் இங்கே மிகப்பெரிய ஒரு நானும் பார்க்குறேன், அவரால் இயன்ற அளவிற்கு ஆறுமுகம் அவர்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார். இங்கே பார்க்கிறேன் எல்லாரும் என்னுடைய சகாக்களாகத்தான் இருக்கிறார்கள். நாம் வரும்பொழுது நான் உட்பட மற்றவர்களை கூட சொல்லலை, ஒரு 10 10 பேரை அது ஒரு சுமையாக கருதாமல் சுகமாக கருதி ஒரு 10 பேரை ஒரு எடுத்து வைத்து வைத்த 100, ஒரு 100 பேர்கள் அடித்தால் அப்போ முக்கியமான கருத்துக்கள்லாம் இன்றைக்கி தெரியாமையே போயிடுது. ஏதோ குருபூசை 28, 29, 30 அரைக்கால் சட்டை ஆப்படிச்சுக்கிறது, குத்தாட்டம் போடுறது, இதுவே நமக்கு இழுக்கு. நான் இப்போ ஒவ்வொரு ஊர்கள்லையுமே சொல்லுவேன், நீ பேசாமல் உன் ஊரில் கொண்டாடு. தமிழ்நாடு மட்டுமல்ல, வட இந்தியாவில் கூட இருந்து ஆட்கள் வருவதற்கு இந்த பூமி, இந்த புண்ணிய பூமி, இதில் மிதித்தால் நமக்கு வாழ்க்கையில் எதிர்காலம் பூரிப்படையும், வளம் பெருகும் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கின்ற எத்தனையோ IAS, IPS இப்படி பல மிகப்பெரிய பிரபலங்கள், நீதிபதிகள் கூட யாருக்கும் தெரியாமல் இரவு 1 மணிக்கு மேல் வந்து கொண்டு செல்லுவதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பூமி, இந்த மண், இந்த மண்ணுக்கு வரும் பொழுது பக்தியோடு வருவதற்கு நம் ஒவ்வொருவரும் நமது நாம் சார்ந்த கிராமத்தில் வருங்கால இளைஞர்களை வழி நடத்துவோமே ஆனால் இன்னும் குறுகிய காலத்தில் இந்த தமிழ்நாட்டில் உச்சக்கட்டமாக இந்த யூபிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு குரூப் என்று சொல்லக்கூடிய உயர் பதவிகளில் படிப்பதற்கு இந்த மண்ணை தொட்டு இன்னும் இந்த தெரியாமல் இல்லை. இதுவரைக்கும் பிஜேபி சார்பில் கன்னியாகுமரியில் நிற்கின்ற பொன் ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவித்தாலும் சரி, இங்கே வணங்கிவிட்டுத்தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லுவது. அதே போல வெற்றி பெற்ற பிறகும் இங்கே வருவது, தோல்வியுற்றாலும் தொடர்ந்து அந்த குருபூசைக்கோ பௌர்ணமிக்கோ வந்து வணங்கிவிட்டு செல்லக்கூடிய காரணம் இந்த மண்ணினுடைய தெய்வீக திருமனுடைய ஆற்றலுக்காகத்தான். அதை போல நாம் ஒவ்வொருவரும் இந்த மண்ணில் தெய்வீக திருமணம் திருப்பெருந்திரு தேவர்களுடைய புகழை பரப்ப வேண்டியதில்லை. நாம் அனைவரும் அவருடைய பாதையில் ஒழுக்கமாக இருப்போமேயானால் இந்த விழா மிகப்பெரிய, இப்போ ஒருத்தர் இன்னைக்கு மத்திய அரசினுடைய துணை ஜனாதிபதி இங்கே வருகிறார் என்றால் 64 சித்தர்களில் அடுத்த இடத்தை பிடிப்பதற்குரிய வாய்ப்பு அது விரைவில் கிட்டும். இங்கே வந்திருக்கிறவர்களாம் அதற்கு முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த காலம் நமக்கு ஒரு நல்ல காலம், ஆன்மீகத்தினுடைய இது. இப்போ அண்மையிலே பாருங்க, இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இன்றைக்கி அருமையான முறையிலே நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாம் ஒரு முறையாவது பாரத பிரதமரை இங்கே வர வைப்பதற்கு முயற்சி எடுங்கள். அவர்களெல்லாம் தெய்வீக திருமகன் தேவர் அவர்களை ஒரு ஆன்மீக குருவாக கடவுளாக கருதக்கூடிய மிகப்பெரிய உச்சபட்சமான தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே வெறி பெருகும், வெறிவஞ்சி விரித்தால் பெருகும். ஆகவே விரிவிக்கஞ்சி என்னுரை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.